கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உடம்புல வந்து சக்கரங்கள்லாம் இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கதை சொல்லியிருந்தேன். ஒரு அலாரம் பீஸ் இருந்தது, ப்ளூ கலர் கட்டமாக. அது சும்மா அடிச்சுன்னு இருக்கும். ஒரு வாட்டி ஏதோ தூக்கத்தில் தட்டி விட்டு கீழே வந்து ஓடாமல் வந்து அல்மா திறந்து பார்த்து உள்ள ஸ்ப்ரிங்கெல்லாம் வச்சு அதுக்குள்ளே ஸ்ப்ரிங் இருக்கிறதெல்லாம் பார்த்து நிறைய சக்கரங்க இருந்தது. அதில் கடிகாரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே நிறைய சக்கரம் இருக்கும். ஒரு பெரிய வீல் இருக்கும், போய் போய் வந்து நிற்கும். அதை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு லிவர் போட்டு வச்சுருப்பான். இப்படி எப்படி இருக்கும் அந்த லிவர். அந்த சக்கரத்தை சுத்த விட முதல்ல என்ன பண்ணோன்னா அது வந்து அந்த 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 டைமென்ஷனுக்கு கரெக்டாக அதை ஃபிட் பண்ணதுனால என்ன ஆகும்னா அது தட்டு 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 எடுக்குது இல்லை, அது ஒரு செகண்ட் இருக்கும். பூமி ஒன்றும் அப்படி ஓடல. உங்கள் மெக்கானிக்கல் வாட்சி கம்பல்சரியாக நீங்கள் 10 நாளைக்கோ இல்லை 20 நாளைக்கு ஒரு முறையோ அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். ஏன்? ஒரு நிலையான வேகத்தில் பூமி சுற்றலை. இப்போ ஆண்ட்ராய்டெலாம் வந்ததுனால என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அட்ஜஸ்ட் ஆகிடுது. ஆட்டோமேட்டிக்காக அது அட்ஜஸ்ட் ஆகிடுது. நீங்கள் இன்னும் அந்த இதை வாட்ச் டேட்டு வாட்செல்லாம் பார்த்தீங்கன்னா 31 போட்டு வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் 28 29 தேதி என்ன பண்ணி ஆகணும்? நீங்கள் அதை மாற்றணும். ஏன் அப்படித்தான் இருக்குது. இவர் என்ன கேட்குறாரு? இவர் இப்போ சக்கரங்கள்லாம் உள்ளகுது, அது என்ன பண்ணுறது? உடனே நீங்கள் கண்ணை முடியுன்னு எந்தெந்த சக்கரம் எங்கே இருக்குது? ஒரு சொரியாசிஸ் பேஷண்ட் என்ன பண்ணுறான், சிங்கத்துக்கு போட்டு வச்சுட்டு, ஸோ இது வந்து சிங்கம், இது வந்து இங்கே கீழே வந்து ஒரு சக்கரங்குது, அந்த சக்கரத்துல என்ன பண்ண சொரியாசிஸ் பேஷண்ட்டு தெரியுதா தெரியலன்னா விட்டுருங்க. அந்த சக்கரம் வந்து வேலை செஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அந்த ஜென்மத்தில் நீ செத்துட்டேன்னா அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கும்போது அந்த சக்கரம் வேலை செஞ்சுக்கினே வருவீங்க. அப்போ அந்த மாதிரி சக்கரை வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காம எண்ணங்கள்லாம் முதிர்ச்சியாகி காமத்தெல்லாம் சரியா, அதுக்கு மேலே இன்னொரு சக்கரம் இருக்குது, அது கொண்டாட்டமாகவே இருக்கிறதுக்கான சக்கரம். அப்படி நீங்கள் செத்துட்டீங்கன்னா பிறந்தீங்கன்னா சந்தோஷமாகவே இருப்பீங்க. சில பேர்லாம் உஷாராக கவனிங்க, இது மாதிரி சக்கரங்க ரெண்டாவது சக்கரம் வேலை செஞ்சுன்னு இருக்கும்னுவான். துண்டு போட்டுன்னு பேசினா ஒத்துப்போம்ல நம்ம, ஆமாவா இல்லையா? இப்போது ஒரு ஒருத்தரையும் பார்த்த உடனே உங்களுக்கு எத்தனை சக்கரம் வேலை செஞ்சுருக்குது? அவர்கிட்ட போய் கேட்டிங்களா, ஐயா இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்களே, எனக்கு இப்போ என்ன அநாகத சக்கரை வேலை செய்தா, இல்லை விசுத்தி சக்கரை வேலை செய்தா, இல்லை ஆக்ஞா சக்கரை வேலை செய்தா, நான் சகசிராரத்தை அணிஞ்சிட்டேனா கேட்டிங்களா? என்ன தைரியத்தில் பேசுங்கிறான் அந்த கேட்க மாட்டீங்கன்னு. நான் அந்த மாதிரி சக்கரங்கள்லாம் உள்ளுக்குது, ஒரு ஒரு சக்கரத்துக்கு இந்த மாதிரி வந்து கீ குத்து விட்டிங்கன்னா இந்த சக்கரம் இத்தனை மணி நேரம் வரும் வேலை செய்யணும்னா, அது மாதிரி என்ன பண்ணுவீங்க? வந்து நான் வர ஃப்ரீயாக போனால் கேள்வி கேட்கலான்ட்டேன்னா, ஐயா இப்போ வந்து லைனில் நிற்பீங்களா இல்லையா? லைனாக நின்றுட்டு, ஐயா நான் எனக்கு எந்த சக்கரம் வேலை செய்யுது சொல்லுங்கள். இப்போது நான் என்ன பண்ண, ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு பார்த்துட்டு, அம்மா உனக்கு வந்து இப்போ வந்து அநேகமாக நாவல் சக்கரா வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு அம்மா பாலமுரளியை பார்த்து சொல்லணும், உனக்கு வந்து அநாகத சக்கரம் வேலை செய்யுது, உனக்கு வந்து ஆஞ்ஞா சக்கரம் வேலை செய்யுது. அப்படியா? ம் சக்கரத்தை அவ்வளோமா எப்படி வர இயக்குது? இல்லை எந்தெந்த சக்கரம் எந்தெந்த டைரக்ஷனில் வர சுற்றுது? சக்கரமாகுது உள்ள நம்மளை கடிகாரமாக நம்ம வீலெலாம் வச்சு சுற்றி விட்டுனுக்குறாங்க. அப்படியா? ஆமாம். சக்கரைண்ணா சக்கரைண்ணா ரவுண்டா. மனித படைப்பிலேயே கண்டுபிடிப்பிலேயே ஒரு மனிதனுடைய மூளை சிறப்பானது இடம் எங்கடான்னா சக்கரம் கண்டுபிடிச்சது தான். சக்கரம் கண்டுபிடிச்சதுனால தான் நம்ம இவ்வளோ பெரிய வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். சக்கரம்னு ஒன்று கண்டுபிடிச்சான்ல, அதான் உருண்டு ஒன்று கல் வட்டமான ஒன்று, அதில் அச்சு ஒன்று சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், எல்லா வேலையும் செஞ்சுட்டான். சக்கரம்தான் த்ரெட்டு, சக்கரம்தான் வண்டி, சக்கரம்தான் எல்லாம். இப்போ சக்கரம் தான் வட்டம், சக்கரம்னா வண்டி, சக்கரம்னா உங்கள் கண்ணை பார்த்தாவே சக்கரம் தானே. இப்போ ரெண்டு சக்கரம் இருக்குது, ஓகேவா? காதில் வட்டமாக இருக்குதா? இந்த பக்கம் காதில் இருக்குதா? அது ஒரு ரெண்டு சக்கரம், நாலு சக்கரம். இது ஒரு ரெண்டு, இது ஒரு ரெண்டு இருக்குதா? ஆறு சக்கரம். வாயை தந்தா இது ஒரு சக்கரமா? சக்கரம் தானே. சக்கரம்னா கரெக்டாக ரவுண்டாக இருக்கணும்னு எதுனா இருக்குதா என்ன? கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆன சக்கரம் சக்கரமா? கீழே ஓட்டுக்குதா ஒரு சக்கரமா? அது ஒரு சக்கரமா? ஓட்டைங்கெல்லாம் ஒரு ஒரு சக்கரம். இப்போ எத்தனை சக்கரங்குதே வெளியா? 9 சக்கரங்குதா? இன்னொரு சக்கரம் இருக்குது மறைவா, அது 10வது சக்கரம். வாசல் அப்படின்லாம் சொல்லி இருக்கட்டும், புரியலனா விட்டுருங்க. இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. சக்கரைன்னா கேட்டவருக்கு ஒரு விஷயம் செஞ்சிச்சுன்னா உள்ள 7 சக்கரங்குது. உள்ள சக்கரத்துக்கு பேர்லாம் இருக்குது தெரியுமா? ஆன்மீகம்னா என்னன்னா சக்கரங்களும் சக்கரங்களுக்கு பேரும் தெரிஞ்சுக்கின்னு கண்ணை முடின்னு இப்போ வந்து என்ன லம் மூலாதார சக்கரத்தை வேலை செய்ய சொல்கிறேன். லம் அல்மா அம் என்னது அது மேலே? ஆமாம், என்னப்பா சுவாதிஷ்ட. இப்போ சக்கரங்கள்லாம் தெரிஞ்சிருக்குது. இது தியானம்னு என்ன ஆகிட்டோம்னா உங்களுக்கு சக்கரங்க பேர்லாம் தெரிஞ்சிடும். என்னப்பா? ஆமாம், நிறைய புக்கு சக்கரங்களுக்கான புக்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் பச்சது போதாதுன்னு என்ன வர கேட்குறது.
ஆமாம், மந்திரம் மாசம். முதல்ல சக்கரைன்னா அந்த மாதிரி வீலு, பிளை வீலு, அந்த மாதிரி ரவுண்டு வட்டம்லாம் மந்திரங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சக்தி மையத்தை அல்லது ஓட்டத்தை சக்கரைன்றாங்க. சக்தி மையத்தை அல்லது சக்தி மையங்கள் இருக்குதான்னா இருக்குது தான். ஒரு 7 தான்னா கிடையாது, எல்லாமே சக்தி மையம் தான். உங்கள் உடம்புல பல்லாயிரம் சக்தி மையங்கள் இருக்குது. கன்னம் கூட ஒரு சக்தி மையம்தான். ஒருத்தர் ஒருத்தர் தொடும்போது என்னவோ ஆகுறீங்க. பார்த்தாவே சக்தி மையங்கள்லாம் வேலை செய்யும். சம்டைம்ஸ் பார்த்தாவே அந்த பஞ்சு நெருப்பும் பற்றி கொள்ளுமேன்ற மாதிரி அந்த அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்னு. அப்போ இந்த சக்தி மையம் எங்கேருந்து வந்தது? இப்போ விசேஷமான ஒரு சக்தி மையம் கண்ணு தான். விசேஷமான சக்தி மையம் என்ன? கண்ணு தான். பார்த்த உடனே கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே அப்படித்தானே? காதல் தெய்வ கண்ணும் கண்ணும் கலந்து, இது பிசிக்கல் டச்சே இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா லைவ்ல இவ்வளோ பேர் எப்படியே நீங்கள் ஏன் உட்காந்து வந்து இப்போ என்ன பண்ணுகிறீங்கப்பா? கண்ணுங்கள்லாம் திறந்து வச்சுன்னு பேச பேச என்ன ஆகிடுவீங்க? யாருன்னா வீட்டுக்கு வேண்டாதவங்க வந்தால் என்ன பண்ணுவீங்க? போங்க நான் சொல்லுவீங்க. பார்க்குற பார்வையில் என்ன ஆகிடுவான்? ஒருத்தர்கிட்ட அனுமதியை எப்படி கேட்குறீங்க நீங்கள்? கண்ணை பார்த்த உடனே ஓகே, இதில் வர ஒரு கண்ணை ஒரு அமுக்கி ஓகே, உத்தரவின்றி உள்ளே வா, உன்னிடம் ஆசை கொண்டேன் வா, இதெல்லாம் எங்கே? கண்ணில் தான். அப்படி தானே இருக்கட்டும். விசேஷமான சக்கரமாக கூட வச்சுங்க. சக்தி மையங்கள் வெளிப்படுறதுக்கான இடம்னு வச்சுங்க. உடம்புல இப்போ இத்தனி சக்தி மையம் உள்ளே சொல்லி எல்லாரும் அதெல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க சக்கரங்கள்லாம். இந்த சக்கரங்களெல்லாம் நான் எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னா கண்ணு வழியாக தான் எல்லா சக்கரமும் ஆக்டிவேட் ஆகும். எல்லா சக்கரமும் என்ன தான் ஆகும்? ஒரு பொம்பளை ஆம்பளையும் காமமாக பார்த்துன்னா எங்கே மூலாதார சக்கரம் என்ன ஆகிடும்? முறுக்கி நிற்கும். நல்லா ஸ்வீட்டு பழம் உனக்கு பிடிச்ச பொருள்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உள்ளோம். அப்போ என்ன ஆகிடும்? மேலே வந்து அப்படி சாப்பிடக்கூடிய பொருள் வந்து சவா அவான்ட்டு இல்லை, பழைய சோறு பச்சை மிளகா பார்த்த உடனே நாவல் சக்கரம் என்ன ஆகிடும்? அப்படியே அன்பு கருணை பாசம் பொங்குது. அப்படியே ஒரு ஆளை பார்த்த உடனே நமக்கா, எனக்கே எனக்கா 50 kg Taj Mahal அப்படியே எனக்காகவா இல்லை ஐயா மெல்ல நட மெல்ல நட என்ன என்ன அநாகத சக்கரம் என்ன இது? சுவையெல்லாம் இது சிந்தும் சுவையாகுமா? ஆஹா, விசுத்தி சக்கரம் வேலை செஞ்சு. நான் ஒன்று நினைச்சேன் நீ என்ன நினைச்ச? நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஐடியா பண்ணலாம். சக்கரம் வேலை செய்து பாட்டுங்களை கலெக்ட் பண்ணி மூலாதார சக்கரம் வேலை செய்யறதுக்கு இந்தந்த பாட்டுங்க பண்ணலாம். ஒரு கால் நான் என் ஓய்வு நேரம் எனக்கு கட்சிச்சுன்னா ஒரு ஐடியா கட்சிச்சு இல்லை, இப்போ என்ன பண்ணிடலாம், பாட்டு போட்டு சக்கரங்களை என்ன பண்ணிடலாம், எழுப்பிடலாம். ஆயிரம் தாமரை மலர்கள் கொண்டது தேவி முகம். தேவி முகம்தான், எந்த தேவின்னு கேட்காதீங்க, சரோஜா தேவியாக கூட இருக்கலாம். ஆமாம், நீங்கள் பாட்டு சினிமா கிட்ட சரோஜா தேவிகிட்ட போயிடாதீங்க. அவங்க தான் நல்லா புனிதமாக இந்த டைவர்ஸ் கீவர்ஸ் எல்லாம் போகாமல் வாழ்ந்த ஒரு அம்மணி. அந்த சரோஜா தேவி நான் சொல்லல. தேவிங்கள சரோஜா தேவி இருக்கும், வேற என்ன தேவி இது, சாரதா தேவி இருப்பாங்க, வேற தேவிங்க எத்தனை தேவியே, ஸ்ரீதேவி, மூதேவி, அப்புறம் எத்தனையோ தேவிங்க. இதுங்களெல்லாம் உள்ள நினச்சா என்ன ஆவான், கண்ணை முடின்னு. அன்று வந்து போனாயடி அழகு மயில் போலே, மாணிக்கமே கேளாய், மாமன் வளர்த்த பொண்ணே, இப்படிலாம் என்ன உள்ள மேலே மூளைலாம் சொர்க்கத்தில் வாழ்ந்தாலும் கூட அப்படியே உள்ளெல்லாம் பூரிக்கும். பக்கத்து வீடந்தன் வீடு. இப்போ அந்த உள்ள இருக்கிற சக்கரங்களாம், இப்போ சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறது என்ன பண்ணா, பாட்டை கேட்க. நீ பாட்டு கண்ணை முன்னே தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உட்காந்துன்னு வேலைக்காவா? ரொம்ப ஈஸி. என்கிட்ட வந்தியானா நான் சில பயிற்சியெல்லாம் சொல்லுவேன். என் மொழியே அப்படிதான். உயிர்லேருந்து எதுனால என்ன எழுத்துது, உயிர் எழுத்து. சக்கரங்க வேலை செய்யணும் என்ன செய்யணும், ஆ ஐ சொல்லணையா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். அது ஒரு ஐடியா. சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி சா சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி சா. சக்தி மயங்கள்லாம் வேலை செய்யும். சக்தி மயங்கள்லாம் என்ன பண்ணால் வேலை செய்யும். அப்போ பாட்டு பாடலாம், பாட்டை கேட்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம், உயிர் எழுத்த ஓதலாம். இப்போ சக்கரன்ட்டு நீ பாட்டு ஓட விடலான்ட்டு என்ன பண்ண முடியாது, நீ பாட்டு பின்னாடி போய் மோசக்கார பாவிங்க என்ன பண்ணுறானுங்க, உட்கார வச்சுட்டு ஆமாம் எதையோ எடுத்துன்னு வந்து நெத்தியில் வைக்கிறானுங்க, என்ன வைக்கிறானுன்னு தெரியல, அவன் பொத்துன்னு வந்துடுறான். ஆமாம், இப்போ சக்கரங்களெல்லாம் வேலை செய்யறதுக்கு என்ன பண்ணா, ஐயோ நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு எதுவும் பேர்லாம் வர வச்சுக்கிறாங்க. ஆமாம், ஃபவுண்டேஷனுக்கு போயிடணும். நீங்கள் ஃபவுண்டேஷனுக்கு போயினா பரம்பொருள் உள்ள ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கண்ணா ஆசை எனும் தொட்டிலில். இவங்களுக்கு டக்குன்னு சக்கரங்கள்லாம் வேலை செஞ்சுன்னா என்ன மாதிரி கட்சி வந்துடணும். அதெல்லாம் கிடையாது. சக்கரம் எப்பவுமே என்ன பண்ணுங்கண்ணா, வேலை செஞ்சுனே இருக்கணும். அப்போ என்ன பண்ணோம், வேலை செஞ்சுன்னு தான் இருக்குது.
வேலை செஞ்சுக்குதா இல்லையா? ஆல்ரெடி சக்கரம்னா வேலை செஞ்சு நான் ஒன்றும் அதுக்கு பண்ண வேண்டியதே இல்லை. கொஞ்சம் அதிகபட்சமாக போகணும், ஆன்மீகமாக போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி, யோக சாதனைக்காக வேண்டி இடங்களை சொல்லி பேருங்களை சொல்லி காலகாலமாக சொல்லி இருந்தோடனே இப்போ காலகாலமாக சொல்லி டேக் டைவர்ஷன் ஆகிட்டு ஒரு இது யோகா மேட்டை ஒன்று போட்டு உட்காந்துன்னு இப்போ இந்த சக்கரத்தை எழுப்புறேன் அப்படின்னா பண்ணுகிறாங்க. பழைய புக்கில் இருக்கிற எதனா ஒரு உதவாத ஒரு இத்து போன இதுக்கு ஒரு மந்திரம் எதனா இருக்கும்ல, இத்து போன மந்திரம், அது ப்ரெஸ்ஸாக பாட்டு கேட்குது. டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாட போகும் உள்ள பின்லேடா பாட்டு பாடு. எந்த சக்கரை வேலை செய்யுதுன்னு பாரு, உனக்கே தெரியும். டட டட டன் டட டன் டட டன் என்ன வேலை செய்யுது நீயே பார்த்துக்கோ, எனக்கு தெரியல என்ன பண்ண முடியும். கீழே துடிக்கும். மூலாதாரம்னா ஆவான். இதுக்கு என்ன பண்ணலாம்? லம்னாமா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன என்ன அவசரம் என்ன அவசியம் சொல்லு கண்ணு மேலே வந்துடும். ஏன் காமம் தாண்டி அடுத்தது ஒரே பூரிப்பாயிடும். உனக்கல்வா நான் பிறந்தேன், எனக்கு ஜாங்கிரி நீ பிறந்தாய், அப்படித்தானே? ஆறாரோ மடி ஆறாரோ, ஆடா சட்டு பய புள்ள யாராரோ ஓய், என்ன சக்கரை வேலை செய்து நீயே கண்டுபிடின்ற நான். ஐயா நீங்கள் நல்லா பாடுறீங்க, பேசாமல் நீங்கள் காலுக்கு பாட்டு பாடுறது செஞ்சீங்கன்னா இதை விட நிறைய காசு வந்திருக்கும். கமாண்டில் இது இல்லை, இதுக்கு முன்னாடி சக்கரை நல்லா வேலை செஞ்சால் பாட்டு எப்படி இருக்கான்? ஏன் சக்கரங்கெல்லாம் வேலை செஞ்சால் சமையல் நல்லா இருக்கும் அப்படின்னு. சக்கரங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும், வீலுலாம் நினச்சிக்கூடாது. சக்கரம்னா சக்தி மையம், சக்கரங்கன்னா சக்தி மையமாக ஃபீல் பண்ணுங்க. எல்லா சக்கரமும் பாட்டு பாடி என்ன பண்ணிடலாம், எல்லா சக்கரத்தையும் முயற்சி செய்கிறேன். கேட்டதுக்கு நன்றி. பார்க்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.